வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை இந்திய மிஷனரி சங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இந்திய மிஷனரி சங்கம் பல மாநிலங்களில் பின்தங்கிய மக்கள் நலனில் அக்கறை கொண்டு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறது. அவர்கள் வாழ்வில் முன்னேற்றமடைய வழி செய்கிறது. இதனால் ஏராளமானோர் பயனடைந்தும் உள்ளனர். இந்த இந்திய மிஷனரி சங்கம் நூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. ஆகையால் இந்த மிஷனரி சங்கத்தில் நூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிரவேசிப்பதற்கான விழாவை கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் கேக் வழங்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை இந்திய மிஷனரி சங்கம் செய்திருந்தது.
இந்திய மிஷனரி சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு நூற்றி இருபத்தி மூணாவது ஆண்டுக்குள்ளாக பிரவேசிக்கிறது. வட மாநிலங்களிலே ஆதிவாசி மக்கள் மத்தியில் நல்ல அருட்பணியை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. ஆதிவாசி மக்களுக்கு உதவி செய்து அவருடைய பிள்ளைகளை படிக்க வைத்து இப்படியாக நல்ல ஒரு உதவிகளை செய்து வருகிற இந்த இயக்கத்திற்காக நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.